நினைவிருக்கிறதா? ராஜபக்ஸ ஆட்சியை விமர்சித்து நல்லாட்சி அதிகாரத்துக்கு வந்தது. பின்னர் 2019ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த தாமரை மொட்டு அரசாங்கம் நல்லாட்சியின் மீது மோசடி, ஊழல் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தது. ரணில் சஜித் பிரிவுக்கு பின்னர் உருவான ஐக்கிய மக்கள் சக்தி ராஜபக்சவின் ஆட்சி காலத்தின் ஊழல் மோசடிகளை போன்று ரணில் விக்ரமசிங்க ஆட்சியின் ஊழல் மோசடிகளையும் மக்களிடம் முன்வைத்தனர். இவை அனைத்திலும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்பிலேயே பொதுமக்கள் எதிர்பார்த்து காத்திருந்தனர். மத்திய கலாசார நிதியத்தின் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் தாமரை மொட்டு அரசாங்கம் முன்வைத்த விமர்சனங்கள் உங்களுக்கு நினைவிருக்கின்றதா? 2015 2019ஆம் ஆண்டு வரையில் தேசிய கணக்காய்வாளர் அலுவலகம் முன்னெடுத்த விசாரணைகளில் மத்திய கலாசார நிதியத்தின் நிதி பொறுப்பற்ற முறையில் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பிலான விடயங்கள் வெளிக்கொணரப்பட்டன. இலங்கையின் கலாசார பாரம்பரியத்தை உலகளாவிய அதிசயமாக மாற்றும் தூர நோக்கினை கொண்ட மத்திய கலாசார நிதியம் பிரதானமான ஒரு நிர்வாக குழுவினால் நிர்வகிக்கப்படுகின்றது. இந்த நிர்வாக குழு 2015 2019 ஆண்டுகளில் உரிய காலப்பகுதிகளில் ஒன்று கூடவில்லை. அதேபோன்று நிர்வாக குழுவில் உள்ளடக்கப்பட வேண்டிய முறைமைக்கு அமைய அதன் நிர்வாக குழு உருவாக்கப்படவில்லை எனவும் கணக்காய்வு அறிக்கையில் வெளிக்கொணரப்பட்டது. 2015 முதல் 2019 வரையான காலப்பகுதிக்கிடையில் நிதியின் மொத்த செலவில் 38% தொடக்கம் 58% வரை ஊழியர்கள் பராமரிப்புக்காகவே செலவிடப்பட்டுள்ளது. நிதியத்தின் பிரதான நோக்கங்கள் நிறைவேற்றுவதற்கு சிறிய வீதம் ஒன்றே எஞ்சியிருந்தது. கலாசார மத வழிபாட்டு தலங்களை புனரமைப்பதற்கான நிதியை நன்கொடையாக வழங்கும் பொழுது முறையான நடைமுறையை உருவாக்கி அதனை செயற்படுத்த நிர்வாகக் குழு தவறியுள்ளதாகவும் கணக்காய்வாளர் அறிக்கையில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. எனினும் வருமானத்தை பெற்றுக்கொள்வதற்கு அதிகாரம் இல்லாத கலாசார தலங்களை பார்வையிடும் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி சீட்டுக்களை வழங்குவதன் மூலம் மத்திய கலாசார நிதியம் 2016 2019 ஆண்டுக்கிடையில் 13,552 மில்லியன் ரூபாவை வருமானமாக ஈட்டியுள்ளது. நிதியத்தின் பல்வேறு திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடுகளை வழங்கும் போது, உரிய செயற்திட்டங்களை தெரிவு செய்யும் போது, அளவுகோல்கள் மற்றும் ஒதுக்கீடுகளின் மதிப்பீட்டை தீர்மானிக்கும் போது அதிகாரம் தொடர்பிலும் நிச்சயத்தன்மை காணப்படவில்லை என்பதையும் கணக்காய்வாளர் அலுவலகம் கண்டறிந்தது. மத்திய கலாசார நிதியம் தொடர்பாக எழுந்த சர்ச்சைக்குரிய நிலைமைக்கு மத்தியிலும் தேசிய கணக்காய்வாளர் அலுவலகம் பல கட்டுப்பாடுகளுக்கு மத்தியிலேயே கணக்காய்வை மேற்கொண்டு வந்தது. 2018ஆம் ஆண்டுக்கான கணக்காய்வாளர் அலுவலகத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கைக்கு நிர்வாக குழுவிலிருந்து அனுமதி வழங்கப்பட்டிருக்கவில்லை. மேலும் நிர்வாக குழுவில் பல அமைச்சர்கள் உறுப்பினர்களாக இருந்தமை, ஒப்பந்த அடிப்படையில் காணப்பட்ட அதிகாரிகள் விசாரணை காலத்தில் நிறுவனத்தின் சேவையில் இல்லாமை ஆகிய காரணிகள் இதில் உள்ளடங்குகின்றன. இலங்கையின் கலாசார பாரம்பரியத்தை பாதுகாப்பதாக கூறப்பட்ட இந்த நிதியமே நிதியை பொறுப்பற்ற முறையில் பயன்படுத்துமாயின் மக்கள் அந்த ஆட்சியாளர்கள் மீது எவ்வாறு நம்பிக்கை வைக்க முடியும்?
இன்று கலந்துரையாடலை முன்னெடுத்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் இணைவது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச அன்று இவ்வாறான கருத்தினை வெளியிட்டிருந்தார்.
අවුරුදු දෙකක් දෙකහමාරක් රට කාලා රට විනාශ
2.5 வருடங்களாக நாட்டை நாசமாக்கி நாட்டை அழித்த 3ல் 2 பெரும்பான்மை வைத்துக் கொண்டு கொள்ளையடித்த திருடர்களுடன் ஒன்றாக வேலை செய்ய வேண்டும் என்றா இந்த நாட்டு மக்கள் கூறுகின்றார்கள். இந்த திருடர்களுடன் ஒன்றிணைய மாட்டோம் என்பவர்கள் நாட்டுக்கு தெரியும் வகையில் கைகளை உயர்த்துங்கள் பார்க்கலாம். இதுதான் நாட்டின் கருத்து. உறுப்பினர்களே, சஜித் பிரேமதாசவுக்கு அமெரிக்காவில் ஜனாதிபதி பதவி தருவதாக கூறினாலும், பிரித்தானியாவில் பிரதமர் பதவி தருவதாக கூறினாலும், சுருக்கமாக மன்னர் பதவியை தருவதாக கூறினாலும், என்னுடைய அன்பார்ந்த உங்களுக்கு எப்போதும் துரோகம் செய்ய மாட்டேன் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றேன்.
ආදරණීය ඔබ සියලු දෙනා පාවා දෙන්නේ නැතයි කියන එක මේ අවස්ථාවේ කියනවා.
இந்த நிலையில் ஆட்சி அமைக்க வேண்டுமானால் கட்சியை மறுசீரமைக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி தெரிவிக்கின்றார்.
සමගි ජන බලවේග
ஐக்கிய மக்கள் சக்தி ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும். ஒற்றுமையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மறுசீரமைப்பு தேவை. அடுத்த ஆட்சியை பெற்றுக்கொள்வதற்கு தேவையான வேலை திட்டங்களின் மாற்றம் கட்சிக்குள் முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த விடயங்களை நான் காண்கின்றேன். திறமையான வளர்ந்த தலைவர்கள் கட்சியில் இருக்கின்றார்கள். கள்வர்கள் அல்லாத, ஊழல்வாதிகள் அல்லாத, நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய திறமையான புதிய தலைமைத்துவம் மேலோங்கி இருக்கின்றது. அந்த தலைமைத்துவம் தற்போதுள்ள தலைமைத்துவத்துடன் இந்த நாட்டில் கட்டியெழுப்பப்படுகின்ற பொருளாதார அரசியல் வெற்றியை எவ்வாறு அடைவது என்ற விடயத்திற்கு அனைவரும் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும். இதை தனியாக தனிப்பட்ட ரீதியில் செய்ய முடியாது. அவர்கள் புதிய முன்னேற வேண்டிய குழுவினர். அவ்வாறு முன்னேற வேண்டிய குழுவினரை முன்னேற்றும் அரசியல் பண்பு கட்சியில் இருக்கும் சிரேஷ்ட அதிகாரிகளுக்கு இருக்க வேண்டும். பயப்பட வேண்டாம். நாங்கள் யாருக்கும் கடனும் இல்லை, பயமும் இல்லை. இது சமூக நன்மைக்காக, நாட்டுக்காக, கட்சிக்காரர்களின் நன்மைக்காக, பிரஜைகளின் நன்மைக்காக அமையும் அந்த புதிய அரசியல் படைப்பை பெறுவதற்கு தேவையான ஒத்துழைப்பை ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக சமிந்த விஜயசிறி வழங்குவார்.
ලබා ගැනීම වෙනුවෙන් අවශ්‍ය මැදිහත් වීම සමගි ජන බලවේගය තුළ චමින්ද.